Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்னைக்கு ஒரு ரிசப்ஷன் போகலாம். பிரதீப் கீர்த்தனா ரிசப்ஷன் போகலாம். கோணியம்மன் கோயிலில் இருக்கோம் இப்போ. அங்கே சில பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் முடிச்சுட்டு மதுரையில் கல்யாணத்துக்கு போக முடியாத அந்த குறையை தீர்க்கறதுக்காக நாம் நேராக இப்போ ரிசப்ஷன் மண்டபத்துக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். கோணியம்மன் கோயில் தேர், கோபுரம், மாப்பிள்ளை பொண்ணு வழங்குற அழகு, அந்த அம்மனுடைய சிலை, ஆஹா எல்லாம் அற்புதங்க. பரபரப்பான மேட்டுப்பாளையம் சாலை பாருங்க. பெரியநாயக்கம்பாளையத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இப்போ நாம் இருக்கிற இடம் தாரக மஹால். தாரகா மஹாலில் தான் இப்போ நாம் வந்து ரிசப்ஷன் அட்டன் பண்ண போகிறோம். வரவேற்பறையில் பாருங்கள், பூக்களும் பழங்களும் சந்தனம் குங்குமம் பன்னீர் அருமையாக அருமையாக வச்சுருக்காங்க. மக்களும் ஒவ்வொருத்தராக வர தொடங்கிட்டாங்க. விநாயகர் கோவிலும் அங்கே ஒன்று இருக்குது. அந்த காட்சியை பார்த்தாலே சும்மா ரம்யமாக இருக்கும். அங்கே பாருங்க, மக்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வண்ண வண்ண ஆடைகள், பலவித எண்ணங்கள், மகிழ்ச்சி முகத்திலே ததும்ப அங்கே வந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அங்கு கார் நிறுத்த இடம் இருக்காது போல் இருக்கிறது. அந்த அளவுக்கு வேகமாகவும் மகிழ்ச்சியாகவும் மக்கள் வந்த வண்ணம் உள்ளனர். அனைவரையும் இருகரம் கூப்பி டாட்டா காண்பித்து, ஆஹா என்ன அழகான வரவேற்பு பாருங்கள். வருபவர்களுக்கு சரியான முறையில் மரியாதை கொடுத்து உள்ளே அனுப்புவது அந்த ரிசப்ஷனில் இருப்பவர்கள் அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ மாப்பிள்ளையின் தகப்பனார் தனது நண்பர்களுடன் அருமையாக உரையாடி கொண்டிருக்கிறார். பார்த்து எவ்வளவு காலமாயிற்றோ தெரியவில்லை. மணவரை பாருங்கள், ஜொலிக்கிறது. இன்னும் சற்று நேரத்திலே அங்கே கதாநாயகனும் கதாநாயகியும் வர இருக்கிறார்கள். அதற்கு முன் வெங்கடாஜலபதி, இதோ பிரதீப் கீர்த்தனா அருமையாக மேடையிலே வந்து காட்சி அளிக்கிறார்கள். மிகவும் அழகாகவும் அம்சமாகவும் இருக்கிறது. இப்பொழுது விருந்தினர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். அவர்கள் நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கொள்கிறார்கள், வீடியோ எடுத்துக்கொள்கிறார்கள், வாழ்த்துகிறார்கள். அடா அடா அடா, கல்யாண வீடென்றால் சொல்ல வேண்டுமா? இங்கு பாருங்கள், கேக் கட் பண்ண வேண்டும் என்று இப்பொழுது முடிவாகி இருக்கிறது. ஆனால் யாரோ ஒரு பிரமுகரை காணவில்லை. அதற்காக சற்றே காத்து கொண்டிருக்கிறார்கள் பதட்டத்துடன் பரபரப்புடன். முன்னால் இரண்டு குழந்தைகள் பாருங்கள். அந்த பையன் கேக் கட் பண்ணாமல் அந்த இடத்தை விட்டு நகர மாட்டான் போல் இருக்கிறது. அப்படி அடம் பிடித்து நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வழியாக இதோ அந்த தேடப்பட்ட விஐபிகள் வந்து விட்டார்கள். பாருங்கள், இப்பொழுது அனைவரையும் ஒரு ரவுண்டு பார்த்து விடுவோம். இதுதான் அந்த Pradeep weds Keerthana, but Keerthana cuts the cake. Pradeep weds Keerthana, but Keerthana cuts the cake.
கேக் வெட்டி விட்டார்கள். இப்பொழுது அருமையாக ஒருவருக்கொருவர் ஊட்டும் அந்த அழகான காட்சியை நாம் காண இருக்கிறோம். அங்கே பாருங்கள், என்ன பாங்காக ஊட்டுகிறார், என்ன பரிவாக அதை பெற்றுக்கொள்கிறார் மாப்பிள்ளை. மீண்டும் பாருங்கள், சிக்கனமாக அதே கேக்கிலே ஒரு துளியை எடுத்து மனைவிக்கு ஊட்டுகிறார். ஆஹா, இதுவல்லவோ சிக்கனமான வாழ்க்கை. நிறைவான வாழ்க்கைக்கு இது ஒரு சின்ன உதாரணமாகும். அங்கு வாருங்கள், அனைவரும் மகிழ்ச்சி கடலிலே இருக்கிறார்கள். அடடா, இதை மறந்துட்டனே. போன உடனே பாருங்கள், சுட சுட பஜ்ஜி, 2 பஜ்ஜி, அழகான ஒரு சட்னி வச்சு கொடுத்தாங்க. 1000 பேர் இருக்காங்க பரிமாறுறதுக்கு. ஒரு நல்ல டீ கொடுத்தாங்க. இதுதான் வந்து welcome drinks மாதிரி. பழைய ராஜா காலத்துலேருந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி, அது மாதிரி இது மாதிரின்னு எதோ மாதிரியெல்லாம் அங்கே அருமையான டெக்கரேஷன் இருந்தது. எல்லாரும் மகிழ்ச்சி கடையில் முங்கிட்டாங்க. இந்த 4 பேரும் யார் தெரியுங்களா? மாப்பிள்ளையோட சித்தப்பாக்கள். மூத்தவர் தான் தர்மர். அவர் எப்போ பாரு ரிசப்ஷன்லேயே நிற்கிறதுனால 5 பேரையும் ஒன்றா சேர்க்க முடியாதனால மகாபாரதம் ராமாயணம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆமாம், நீங்கள் தெய்வீக சிரிப்பு பார்த்துருக்கீங்களா? இதாங்க அது. ஆஹா, என்ன அழகாக சிரிக்கிறார் பாருங்க. மண்டபம் களை கட்டி இருக்குங்க. கல்யாண வீடுன்னா கேட்கணுமா? ஒரே உற்சாகம். சந்திக்காத உறவுகள், நண்பர்கள் அனைவரையும் அந்த இடத்துல ஒருங்கே பார்க்கும்போது எல்லாருடைய மனசும் நிறைஞ்சிருக்கு, நிறைவாக இருக்குது. வாழ்த்துக்களுக்கு பஞ்சமே இல்லை. மக்கள் பாருங்க, இன்னும் வந்த வண்ணமாகவே இருக்காங்க. இருப்பவங்களும் ரொம்ப சந்தோஷமாக, அமைதியாக, பொறுமையாக, அழகாக இருக்காங்க. குழந்தைகள்லாம் பாருங்கள், பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. வண்ண வண்ண ஆடைகள், எல்லாரும் ரொம்ப சந்தோஷங்க. பாருங்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ் PA Durai media அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காங்க. நல்லா ஓடி ஓடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய நினைவுகளை தக்க வைக்கிறதுக்காக அவங்க பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட நாம் நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த அளவில் இந்த வரவேற்பு நிகழ்ச்சி மிக அருமையாக, அற்புதமாக, இனிமையாக, சுவையாக நடைபெற்றது. அனைவரும் மகிழ்ச்சியாக ஆசீர்வாதம் செய்தார்கள். இருப்பவர்கள், வந்தவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தான் மிச்சமாயிற்று. ஆக இந்த நிகழ்ச்சியை இதுவரை அருமையாக கண்டுகளித்து உடன் வந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அருமையான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஒவ்வொருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ மணமகளின் பெற்றோர் மற்றும் தம்பி அனைவரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கொண்டே இருந்தார்கள், வீடியோக்கள் எடுத்துக்கொண்டார்கள். மிக அருமையாக உயிரோட்டமான பல காட்சிகள் அங்கே அரங்கேறின. எத்தனை மனக்கவலை இருந்தாலும் இந்த இடங்களில் வந்து இதுபோல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் பொழுது நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய சிரமங்களை மறக்கிறோம். மனம் லேசாக பறக்கத் தொடங்குகிறது. ஆனால் இந்த சின்ன பையனை நம்பிடாதீங்க, ஆசையாக வருவான், கண்ணாடி கழட்டிடுவான். பின்னாடி அநேகமாக இவன் கண்டக்டர் வருவான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், மணமகனின் 2 அக்காக்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர். இதோ மணமகனின் பெற்றோர். ஆக கிட்டத்தட்ட அனைவரையும் நாம் ஓரளவுக்கு கவர் செய்து விட்டோம் என்று நம்புகிறேன்.
இந்த அளவிலே இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றதற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். மணமக்கள் எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று அழகாக அருமையாக நீடூடி வாழ நாம் அனைவரும் ஏக மனதாக வாழ்த்துவோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் இதே போல ஒரு அருமையான இனிமையான மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம் என்று உறுதி கூறி விடைபெறுவோம். மனதுக்கு மகிழ்ச்சி, வயிற்றுக்கு இதோ அறுசுவை உணவு. தேக்கம்பட்டி சிவகுமார் அவர்கள் கேட்ரிங் குரூப் வந்து பிரமாதமாக சமையல் செய்து அனைவரும் ஆனந்தமாக உண்ணும் அளவிற்கு, போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கும் நன்றாக விருந்து படைத்தார்கள். சிறப்பாக உணவருந்தினார்கள் வந்தவர்கள். எது வேண்டுமானாலும் கேட்டாலும் மீண்டும் கொடுக்கும் அளவிற்கு அவர்கள் தாராளமாக இருந்தார்கள். நிச்சயமாக வயிறு நிறைந்தால்தான் வாழ்த்து முழுமையடையும். ஆமாம், நீங்கள் இன்னமா இதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க? <laughs> போங்கய்யா போங்க, வேற வேலை இருந்தால் பாருங்க. ஏன்னா இனி அவங்க நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பார்க்குற பார்வையை பாருங்க. தெரிஞ்சு உட்காரலாமா? கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டும். அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர்.